கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் தொடர்பாக தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. நாங்கள் விவாதத்திற்கு தயார், ஓடி ஒளியவில்லை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். இது வந்து திட்டமிட்ட சதியாக இருக்கலாம் என்று சில அரசியல் விமர்சகர்கள் அங்க சமூக ஊடகங்கள்ல அவர்களுடைய அவங்க பார்வையை வந்து பதிவு செய்யக்கூடிய செய்தியை நாம பார்க்க முடிகிறது. இந்த 40க்கு 40 என்று திமுக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நாட்களில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது அடுத்து வர இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கு பாதகமான ஒரு சூழலை உருவாக்கும் அப்படிங்கிற கருத்து பலராலும் சொல்லப்படுகிறது. இந்த கருத்துக்கள் தொடர்பாக எல்லாம் பேசுவதற்காக நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறியாளர் அணியினுடைய மாநில செயலாளர் திரு SKB Karuna அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி கேள்விகளை அவரிடம் முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து ஒரு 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 பெரிய கருப்பு புள்ளியாக, ஒரு பிளாக் மார்க், கரும்புள்ளியாக இந்த ஆட்சிக்கு அமைந்து விட்டது, அரசுக்கு அமைந்து விட்டது என்று கடுமையாக விமர்சிக்கிறார்கள். முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு சட்டப்பேரவையிலையும் வந்து அவர் செய்தியாளர்களை சந்திக்கின்ற போது அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார். இது வந்து திட்டமிட்ட சதி அப்படிலாம் சொல்றது வந்து இதை மடைமாற்றும் முயற்சி அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லப்படுகிறது. இது திமுக ஒரு செட்பேக்கா சார்? 3 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய ஆட்சிக்கு இது ஒரு செட்பேக்கா? முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை பற்றி உங்களுடைய பார்வை.
இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்தால் ஏற்பட்ட இந்த மரணம் வந்து நிறைய மரணங்கள், இது வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். நிச்சயமா வந்து ஆட்சிக்கு ஒரு தடங்கள் இல்லாத முன்னேற்றத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டிருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, சமூகத்தில் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அக்கறை செலுத்தி எடுத்து உடனடியாக நடவடிக்கை கூடிய ஒரு ப்ரோஆக்டிவான ஒரு கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு கரும்புள்ளி தான். இதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை வந்து முதலமைச்சர் அவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதுல வந்து நிர்வாகத்துல வந்து இது போன்ற ஒரு சிறிய விஷயங்களா இருந்தாலும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த தவறுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. இனி எப்பொழுதுமே இப்படி நடக்கக்கூடாது என்பதில் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டத்தில் தான் இருக்கிறோம். ஆனா இதற்காக வந்து முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது வந்து வழக்கமான எதிர்கட்சி அரசியலை தவிர அதுல வேற ஒன்றும் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதா நான் பார்க்கல. உதாரணத்துக்கு வந்து இந்த கள்ளச்சாராய சாவு என்பது வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய அல்லது வந்து ஒரு தீவிரவாத செயலோ அல்லது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இப்போ அண்மையில் வந்து பெரிய ஒரு ரயில் விபத்து நடந்தது. தொடர்ந்து ரயில் விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் முதல்ல ஒரு காலத்துல வந்து ஒரு தார்மீக ரீதியில் அதையெல்லாம் பொறுப்பெடுத்து கொண்ட ஒரு காலம் கூட இருந்தது. ஆனா இது வந்து அப்படி இல்லை. ஒரு எல்லா மாநிலங்களிலும் பெரும்பாலும் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கின்றன, பெரிய இடங்களில் நடந்திருக்கின்றன, பெரிய அளவில் நடந்திருக்கிறது. இப்பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது மிகப்பெரிய அளவில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கிறது. இப்போ பீகார்ல நடந்தது. அதுபோல பல இடங்கள், எந்த இடத்துலயும் முதலமைச்சர் வந்து இதுக்கு பதவி விலகுன்னு தான் நான் நினைக்கல. பதவி விலக யாரும் கோரிக்கை விடுப்பது வந்து எதிர்கட்சிகளுடைய ஒரு அரசியல் தானே ஒழிய யாரும் அதை பதவி விலகத்தில். அப்புறம் இரண்டாவது, முதலமைச்சர் பதவி விலகிவிட்டா இது வந்து சரியாகிவிடும் அப்படின்ற எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. இது வந்து ஒரு நிர்வாகத்தில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை விழுந்திருக்கிறது. அது உளவுத்துறை, வருவாய்த்துறை, மிக முக்கியமாக அமலாக்க, அதாவது என்போர்ஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய காவல்துறையில் மது விலக்கு துறை போன்ற துறைகள் எல்லாம் பொறுப்பேற்று இதற்கு, ஏன்னா இது ஒரு தொடர்ச்சி. இந்த தொடர்ச்சிகள்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல், இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காமல் தடுப்பதற்கான ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டம் ஏன் அந்த இடத்துல செயல்படலை என்பதை வந்து இந்த விசாரணையில் கண்டுபிடித்து ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒண்ணு, நடந்த தவறுக்கான நிவாரணங்கள். ரெண்டாவது வந்து இதுமே இது பேர் நடக்காமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யணும், இது வரைக்கும் நடந்த தவறுகளுக்கு யாரெல்லாம் பொறுப்போ அவர்கள் அனைவரையும் சட்டத்தின் இது கொண்டு வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அநேகமா இந்த இரண்டிலுமே முதலமைச்சர் தனித்தனி குழுக்கள் அமைத்து மிக தீவிரமாக பணிகளை முடுக்கி விட்டிருக்கிறார். இன்னைக்கு சட்டமன்றத்துல மிக தொடர் நிவாரணங்கள் அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கு கூட அந்தந்த பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தினருக்கு, அந்த குழந்தைகளுக்கு எப்படி அரசு பொறுப்பேற்று அவர்களை அவர்களுடைய படிப்புக்கு, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்பதையும் வந்து முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இதை வந்து ஒரு சின்ன ஒரு ஆறுதலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ இதுல பிரதான கேள்வி எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது, ஏற்கனவே ஒரு முறை இதே மாதிரி நடந்துச்சு, இதை வந்து அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் சுட்டி காட்டினார், சுட்டி காட்டியும் அரசு வந்து தவறிடுச்சு, காவல்துறை வந்து அங்க வந்து தவறிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே ஒரு முறை நடந்திருக்கிறது, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சுட்டி காட்டியதாக அதிமுக வந்து கிளைம் பண்றாங்க. மாவட்ட கண்காணிப்பாளரிடம் எஸ்பியிடம் இது குறித்து நேரடியாக சொன்னதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார். ஸோ இது ஏற்கனவே வந்து பூரண மதுவிலக்கு என்ற ஒரு வாக்குறுதியை வந்து 2016 தேர்தலில், அப்கோர்ஸ் 2021 நீங்க அந்த நிலைப்பாட்டை எடுக்கல, 2016 தேர்தலில் எடுத்ததை இப்ப நினைவு கூர்ந்து பலரும் அந்த மாதிரியா கேள்வி கூட வைக்கிறாங்க. பூரண மதுவிலக்கை நோக்கி திமுக வாக்குறுதி கொடுத்தது என்பது போன்ற கேள்விகளும் வருகிறது. ஸோ அப்ப ஏற்கனவே எச்சரித்தும் அதிமுக எச்சரித்தும் அதை கவனிக்க தவறிவிட்டதா திமுக?
இல்ல, இப்ப வந்து ஒரு சம்பவம் நடந்த பிறகு நான் சொன்னேன், நான் எச்சரித்தேன், நான் செய்தேன்னு யாருனாலும் சொல்லலாம். அதுல ஒண்ணும் இல்லை. இது போன்ற கள்ளச்சாராயம் இங்க விற்கிறாங்க, சாராயம் விற்கிறாங்க, இங்க வந்து இது போன்ற பல விஷயங்கள் நடக்கிறது. இப்பொழுதுதான் வந்து போதைப் பொருள், சாராயத்தை தாண்டி போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் அது. அப்ப இது போன்ற பல பல விஷயங்களை அரசியலில் இருப்பவர்கள், சமூகத்தில் சமூக ஆர்வலர்கள் சுட்டி காட்டு கொண்டுதான் இருப்பார்கள். ஆனா அது ஒரு கான்கிரீட் எவிடன்ஸ் இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் சொல்லும் பொழுதும் அதற்கு பொறுப்பானவர்கள் அந்த இடத்துல போய் பார்க்காமையும் அதை போய் நடவடிக்கை எடுக்காமலேயும் இருந்திருப்பார்கள் என்று நான் நம்பவில்லை. ஒருவேளை அதுல தொடர்பு இருந்து அவர்களுக்கு தெரிந்து இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அவர்களும் நிச்சயமாக இந்த மரணங்களுக்கு அவர்கள் பொறுப்பேற்று அவர்கள் சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாதான் ஆக வேண்டும். யாரையும் வந்து காப்பாற்றுவதற்காக இந்த அரசு முயலவில்லை என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அப்புறம் ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்துல பேசின பேச்சுக்கள் வந்து நிச்சயமாக ஒரு நம்பிக்கையை உருவாக்குகிறது. அவருக்கு ஒரு தெளிவா சொல்றாரு, நீங்க எதிர்கட்சிகள் பேசுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது, நீங்க எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டையும் எடுத்து அதற்கான ஒவ்வொரு தீர்வுகளையும் நான் நிச்சயமா கொடுப்பேன்னு சொல்றாரு. நான் எங்கேயும் ஓடவில்லை, ஒளியவில்லை, இருந்து பிரச்சனையை களத்தில் இருந்து ஃபேஸ் பண்ணி இதற்கான தீர்வுகளை காண்கிறேன் என்று சொல்கிறார். அப்படிதான் அதை நம்ம முன்னெடுத்து சொல்லணும். ஆனா மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் என்னவென்றால், இது முதல் முறை இல்லை, இரண்டாவது முறை.
ஓகே.
அப்ப முதல் முறை நடந்த பொழுது நாம வந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டோம், ஏன் இப்படி வந்து இரண்டாம் முறை நடக்கிறது என்பதற்கு வந்து அரசு நிச்சயமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு அரசு அதற்கான ஒரு பதிலை, அதற்கான ஒரு விளக்கத்தை சொல்ல வேண்டிய இடத்துலதான் இருக்கு.
இதன் பின்னால் சதி இருக்குது அப்படின்னு சிலர் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. நீங்க ஆட்சி கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறீங்க, பொறியாளர்களுடைய மாநில பொறுப்புல இருக்கிறீங்க. நீங்க அந்த அந்த மாதிரியாக வரக்கூடிய ஒரு, அது ஒரு கான்ஸ்பிரசி தான், அந்த மாதிரி வரக்கூடிய அதுக்கு அவங்க சொல்றவங்களும் ஒரு யூகத்தின் அடிப்படையில சொல்றாங்க. நீங்க அந்த வாதங்களை எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து இந்த சதி இருக்கிறதா என்பதை வந்து நிச்சயமாக வந்து அந்த ஆங்கிள்லையும் வந்து காவல்துறை விசாரிக்கும் அல்லது உளவுத்துறை விசாரிக்கும். அதுல ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்தித்து சட்டமன்ற தொடரை கூட்டத்தொடருக்கு வருகிறது. முக்கிய எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியான அதிமுக வந்து ஏறக்குறைய 19 இடங்களில் வந்து மூன்றாம் இடங்களுக்கு போகிற அளவுக்கு ஒரு பெரிய படுதோல்வி எழுதிருக்கிறது. இப்ப சில இடங்களில் டெபாசிட் கூட போயிருக்கு. அப்போ வந்து ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு இரண்டுக்கும் எதிரேயான இந்த அரசியல் போராட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கை வந்து ரொம்ப பெரிய அளவில் ஓங்கி பெரிய வெற்றி பெருமிதத்தில் இருக்கும்பொழுது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. சட்டமன்ற, அதுவும் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குற சரியா தொடங்குறதுக்கு முன் நாளில் இப்படி நடந்திருக்கிறது என்பது வந்து நிச்சயமா அந்த சதி திட்டம் ஏதாவது இருக்கா என்பதை பார்க்கணும். ஆனா இப்படி சொல்வதாலேயே அது வந்து எந்த கட்சிகளின் மீதும் அது பழி சொல்வதாக ஆகிவிட முடியாது, ஆகிவிடவும் கூடாது. அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சிகளும் அல்லது அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியிலோ எதிர்கட்சியிலோ இல்லை என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அப்படித்தான் நம்ம வந்து அரசியல் போக்கை நாம் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனா சதி என்பதை சொல்வதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த விஷச்சாராயத்தை செய்வதற்கான மிக அடிப்படையான தேவை வந்து ஓரிரு லிட்டர் மெத்தனால். ரொம்ப எளிமையான விஷயம். அது கிடைப்பதுதான் ரொம்ப கடின மொழிய. அது ஒரு 2 லிட்டரு திரவத்தை வந்து எங்க கிடைச்சிடுச்சுன்னா எங்க வேணாலும் கொண்டுட்டு போகலாம், எப்படி வேணாலும் கொண்டுட்டு போகலாம், எந்த இடத்துலையும் யாருக்கும் சுலபமா கலந்துடலாம். அதை வந்து சாராயம் தெரிகிற தயாரிப்பவர்களுக்கு தொடர்ந்து சாராயம் தயாரித்து விற்பனை செய்பவர்களுக்கு தெரியாமலே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சதி திட்டமாக கூட இது இருக்கலாம். அதனால வந்து இந்த மெத்தனால் எங்கிருந்து வந்தது, இவர்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தொழில் முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இப்ப எத்தனால் போன்ற நம்ம ஃபியூவலுக்கு யூஸ் பண்ற அந்த கெமிக்கல் வந்து இந்த மொலாசஸ்ல இருந்து அல்லது பழச்சாறுகள்ல இருந்து சுலபமா எடுத்துட முடியும். ஆனா இந்த மெத்தனால் அப்படி எடுக்க முடியாது. இது ஒரு சிந்தட்டிக் ப்ராசஸ். அதனால இந்த மெத்தனாலை வந்து முழுமையாக கட்டுப்படுத்தி வச்சிருக்குது தமிழ்நாடு அரசாங்கம். மெத்தனால் பயன்படுத்தி செய்யக்கூடிய பார்மாசூட்டிக்கல் தொழில்கள் நிறைய இருக்கிறது. இந்த பார்மாசூட்டிக்கல் தொழில் கம்பெனிகள் வந்து ஆரம்பிக்க வரும்பொழுது மெத்தனால் வச்சிருக்கிறதுக்கு இருப்பு வைத்திருப்பதற்கும் மெத்தனால் வாங்கி அதை பயன்படுத்துவதற்கும் மாநில அரசிடம் வந்து அனுமதி கேட்பாங்க. தமிழ்நாடு அரசு கடந்த 20 ஆண்டுகளாக அந்த அனுமதியை மறுத்து வருகிறது. அதனாலேயே நமக்கு பல தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா பார்மாசூட்டிக்கல், பெரிய பார்மாசூட்டிக்கல் தொழிற்சாலைகள்லாம் வந்து பாண்டிச்சேரி பார்டர்ல இருக்கும், பாண்டிச்சேரிக்குள்ள இருக்கும். அல்லது அந்த ஆந்திரா பார்டர்ல ஸ்ரீ சிட்டி போன்ற தொழில் நகரங்களில் அந்த பார்மாசூட்டிக்கல் கம்பெனிகள் நிறுவனங்கள் போயிடுச்சு. கர்நாடகாவில் கூட ஒசூர் தாண்டி அந்த நிறுவனங்களுக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள மெத்தனால் பயன்படுத்தினால், தொழிற்சாலைகளுக்கு மெத்தனால் பயன்படுத்த அனுமதி கொடுத்தால் அந்த மெத்தனால் இது போன்று கள்ளச்சாராயத்துக்கு பயன்பட்டு விடுமோ என்ற அச்சத்தாலேயே அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. அதனால நம்ம பெரிய தொழில் வாய்ப்புகளையும் பெரிய நிதி வருவாயும் கூட நம்ம இழந்துட்டு தான் வரோம். ஆனாலும் இந்த மெத்தனால் இப்ப அவர்களுக்கு சாதாரணமா ஒரு கிராமத்துல சாராயம் காய்ச்சக்கூடிய ஒரு நபரிடம் அது கிடைத்திருக்கிறது என்றால் அந்த வழி, அந்த ரூட் ஆஃப் மெத்தனால் வந்து மிக தீவிரமாக ஆராய வேண்டியது. அது எங்கிருந்து வந்தது, எந்த வழியாக வந்தது, அல்லது அது எப்படி இவ்வளவு ஈஸி அக்சசபிள் ஆனது, அதன் பின்னால் என்ன சதி திட்டங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் ஆராயணும். சதி என்றால் அந்த பார்வையில் நம்ம சதி ஏதாவது இருக்கிறா என்பது நிச்சயமாக நம்ம பார்க்கணும்.
இதுல வந்து இந்த 40க்கு 40 அப்படிங்கிற திமுகவுடைய வெற்றியை வந்த அடுத்த சில நாட்கள்ல இந்தியா முழுவதும் neet டுக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்றன. நீங்க ராகுல் காந்தியை வெளிப்படையாக neet டுக்கு எதிரான போராட்டத்தை அறிவித்தார். உச்சநீதிமன்றம் அதை நோக்கி நகர ஆரம்பிச்சது. neet மோசடி குறித்த செய்திகள் அடுத்தடுத்து வெளிவர தொடங்கின.
அகிலேஷ் அது தொடர்பாக பேசினார். மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேவே வந்து வெளிப்படையாக neet ஒழியணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்தாரு. ஸோ பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பாஜக கூட்டணி கட்சிகள் கூட நீட்டுக்கு எதிரான குரல்களை கொடுக்க தொடங்கிய பொழுது neet விலக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது பலருக்கும். அப்போ நீட்டுக்கு எதிரான இந்தியா கூட்டணியுடைய முயற்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முயற்சிகள் இந்தியா முழுவதும் மற்ற கட்சிகளால் அங்கீகரிக்கப்பட்டு வந்த நிலையில இது நடந்திருக்குது அப்படின்னு அந்த இதற்கு பின்னால் சதி இருக்குமா என்று பேசக்கூடியவர்கள் இதை இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு விஷயத்தை அணுகுறாங்க. neet விவகாரத்திற்கும் இதற்கும், neet விவகாரத்துல பாஜகவுக்கு ஏற்பட்ட செட்பேக் பின்னடைவுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கும் என்பது போன்று வரக்கூடிய எல்லாமே கான்ஸ்பிரசி தியரி தான். ஸோ இது நீங்க எந்த அளவுக்கு இதை இந்த மாதிரியான விமர்சனங்கள்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது?
இதை பியூர் கோஇன்சிடென்டா தான் நான் பார்க்குறேன். இது அந்த அளவுக்கான ஒரு கான்ஸ்பிரசியா இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. இப்போ சாராயம் என்பது ரொம்ப ரொம்ப இயல்பா நம்ம மக்களிடையே புழங்கி கொண்டிருந்த ஒரு பொருள். இந்த நாம இன்னைக்கு டாஸ்மாக் மூலமா இருக்கக்கூடிய IMFL திரவங்களை எல்லாம் தாண்டி, இந்த ஸ்பிரிட் மூலமாக தயாரிக்கக்கூடிய இதையெல்லாம் தாண்டி இப்போ அது மாறி எல்லாத்தையுமே மாறி அதை வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக ஆகி இருக்கிறது. அதில் நடந்த ஒரு கோளாறும் அது வந்து இயற்கையான முறையில் செய்யக்கூடிய சாராயங்கள் எத்தனால் கொண்டு தயாரிக்க, அதாவது உதாரணத்துக்கு இந்த சாராயத்தை தயாரிக்கிறதுக்கு முன்னெல்லாம் மூலப்பொருள் என்னன்னா வெல்லம். வெல்லம் தான் வந்து சாராயத்தோட மிகப்பெரிய மூலப்பொருளா இருந்தது. அப்புறம் பழைய பழங்கள்லாம் வாங்கி தான் சாராயம் செய்வாங்க. இப்ப வெல்லம் கூட வச்சுக்க முடியாது. இப்ப இந்த கள்ளச்சாராய பயத்தால வெள்ள மண்டிகளில் இருப்பு கூட வெல்லம் வச்சுக்க முடியாது. இருப்பு ஒரு 50 மூட்டை, 25 மூட்டை, 50 மூட்டை வெள்ள மண்டிகள் விற்றா அந்த அந்த விசாரணை உடனே இவ்வளவு மொத்தமா உங்ககிட்ட யார் வெள்ளம் வாங்கினதுன்ற வந்து மதுவிலக்கு காவல்துறை விசாரித்து அந்த வெள்ளம் எங்க போயிருக்குன்னு பாக்குற அளவுக்கு ஒரு மிக தீவிரமான பரிசோதனைக்கு உட்பட்ட ஒரு பொருளாக வெள்ளமே மாறிவிட்டது. அதனால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அவன் மெத்தனால பயன்படுத்தி இருக்கிறான். அந்த மாதிரி தான் நான் சதி செயலா பாக்குறேன் ஒழிய இதுக்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்தியா முழுக்க இன்னைக்கு ஒரு பேசுபொருளாகி இருக்கக்கூடிய நீட்டு தொடர்பான ஒரு விஷயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா நான் பார்க்கல.
ஓகே, நிறைவா ஒரு கேள்வி. இந்த விவகாரங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு ஒரு கருத்து வருகிறது. இந்த விவகாரத்தினால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்ல, இது வந்து அரசியல் விஷயமா மக்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, நிச்சயமாக ஆளுங்கட்சியும் பார்க்கல. திராவிட முன்னேற்ற கழகம் சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிறது. காரணம், ஆளும் அரசாக இருப்பதால் கேள்விகள் வந்து நிச்சயமாக நம் மீது தான் எழுப்பப்படும். அந்த கேள்விகளுக்கு பொறுப்பாக பதில் சொல்லதான் வேணும்.
ஆனா அதனால வந்து அந்த பதில்களை சொல்லப்பட்டு அந்த இடைத்தேர்தலை நேர்மையாக களத்துல சந்தித்து மக்கள் ஆதரவை கோருவோம். அதனால அதுக்கு இது பாதிக்கும்னு நாங்க நினைக்கல. ஆனா இன்னொரு முக்கியமான கேள்வியை நான் ஒரு விஷயத்தை நான் இங்க உங்ககிட்ட விவாதிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் அளிப்பதை விமர்சிக்கிற ஒரு போக்கை நம்ம பார்க்கிறோம். அதை வந்து ஒரு அரசியல் தலைவர் ஒருவர் வந்து அதை வந்து எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் அவர் பேசிய பேச்சு, அவர்களுக்கு பணம் கொடுக்கணும்னா அரசு வந்து வரி பணத்தை, அதாவது ஒட்டுமொத்த அரசு வரி பணத்தை, ஆமா, கட்சி பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டியது தானே.
உங்க கட்சி பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டியதானே, திமுக பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டியதானே, என்ன நாங்களும் வரி கட்டுறோம் அப்படிங்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு வந்து பணம் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்கறாங்க. அப்கோர்ஸ் தேமுதிக தலைவர் பிரேமலதா கூட அந்த மாதிரியான ஒரு கருத்தை பதிவு செஞ்சதா பார்த்தேன்.
ஆமா ஆமா. அப்புறம் இன்னொரு விஷயம், பாதிக்கப்பட்டவர்களிடம் வந்து பறிமுதல் பண்ணி நீங்க அந்த அவர்களுக்கு அதாவது யார் சம்பாதித்தார்களோ அவர்களிடமிருந்து பறிமுதல் பண்ணி அதை கொடுங்க அப்படின்ற விஷயம்.
ம். ம்.
உண்மையில இவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்ன கிராமங்களுக்கு போயிருக்காங்களா, அல்லது கிராமத்துல வந்து இந்த மாதிரியான சாராயம் விற்பவர்களையோ சாராயம் வாங்கி குடிப்பவர்களையோ இதெல்லாம் பார்த்துருக்காங்களா?
ம்.
எனக்கு வியப்பா இருக்குது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில வந்து வித்தவங்க வாங்கினவங்க எல்லாம் அந்த ஒரே தெருவில் இருக்கக்கூடியவர்கள்.
ம்.
அந்த ஒரே தெருவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகபட்ச பொருளை, ஒரே மாதிரியான பொருளாதார நிலைமை, அதே வறுமை. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு வீட்லயும் பொறியாளர்கள் பொறியியல் கல்லூரி இப்ப மக்கள் படிக்கிறாங்க. ஒவ்வொரு தெருவுலையும் வெளிநாடுகளில் இப்ப நம்ம பிள்ளைங்க வந்து இப்ப வேலை செய்யறாங்க. இன்னைக்கு வந்து எவ்வளவு தூரம் வந்து மாறி இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் ஒருத்தன் கள்ளச்சாராயம் விற்கிறான், அதுவும் திருட்டுத்தனமாக சாராயம் காய்ச்சி ஒருத்தன் விற்கிறான்னா அவனுடைய சமூக பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? அவன் அதிகபட்சம் வாங்கி குடிக்கிற தொழிலாளர்களை விட அதிகபட்சம் ஒரு டிவி 50 கூடுதலா இருக்கும். அதை தவிர அவன் என்ன ஒரு பெரிய பணக்காரனா பெரிய கோடீஸ்வரனா? இதை வந்து இந்த இவர்கள் கட்டமைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விற்பனை மாதிரி வியாபாரம் மாதிரியும், அதன் மூலமாக பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி புழங்குற மாதிரியும், அதுல இருந்து நீங்க பறிமுதல் பண்ணி கொடுங்கன்ற மாதிரி சொல்லும்போது சாதாரணமாக இதை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து அதை வந்து எளிதாக இந்த வாதத்தை வாங்கி கொண்டு அரசை நோக்கி கேள்வி எழுப்புறார்கள். உண்மையில் அங்கே குற்ற பாதிக்க விற்றவர்கள், வாங்கியவர்கள், குடித்தவர்கள், இறந்தவர்கள் எல்லாம் ஒரே படிநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான்.
ம்.
நம்ம தப்பு பண்ணவங்க மேல கைது பண்றோம், நடவடிக்கை எடுக்கிறோம், அவர்கள் மீது மிக கடுமையான அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோன்றது வேற விஷயம். ஆனா பாதிக்கப்பட்டவர்கள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு தினமும் வீட்டுக்கு சம்பாதிச்சு கொண்டு வரக்கூடிய ஒரு குடும்ப தலைவர்களை இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் வந்து நிராதரவாக நிற்கின்றன. அரசுக்கு இதுல பொறுப்பு இருக்கிறது. அரசு இதை வந்து விற்பனையை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். அது அந்த அந்த பொறுப்பிலிருந்து தவறிய காரணத்தினால தான் இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கிறது, இவ்வளவு மரணங்கள் நடந்திருக்கிறது என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் மிக நேர்த்தியாக அதை முழுமையாக உணர்ந்திருப்பதால், அதை ஒப்புக்கொண்டிருப்பதால் ஒரு நீண்ட பெரிய ஒரு நிவாரண உதவிகளை அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு சட்டமன்றத்துல முதலமைச்சர் பேசிய பேச்சும், அவர் அந்த விஷயத்தை அணுகிய அணுகுமுறையும், அவர் இனிமேல் இந்த விஷயம் நடக்காமல் இருப்பதற்கும் நடந்ததற்கான நிவாரணங்களையும் அறிவித்த விதமும் மிகவும் மனநிறைவை தந்திருக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இதை உணர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இடைத்தேர்தலுக்கு இதுக்கு நிச்சயமாக எந்த சம்பந்தமும் இருக்காது.
ஓகே, நன்றி திரு SKB Karuna. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். நெஞ்ச நிறைந்த நன்றி. திரு SKB Karuna அவருடைய பதில்களை கேட்டிருப்பீர்கள். ஸோ அவருடைய பதில்களில் உங்களுக்கு இருக்க ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதையும் நீங்கள் வந்து நாகரிகமான மொழியில் பின்னூட்டங்களாக தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.